தனிப்பெரும் மனிதனாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இந்திய மக்களுக்காக அர்ப்பணித்து தன்னுடைய தாய் இறந்த பொழுது கூட 2 மணி நேரம் ஈமச்சடங்குக்கு சென்ற மோடி எங்கே? மோடியை பற்றி தவறாக பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களே, இன்னைக்கு மோடி ஐயாவை பத்தி யாரெல்லாம் பேசுறதுன்னு விவஸ்தை எல்லாம் போச்சு. இந்த சுண்டக்கா உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு, இது எப்படிங்க பார்த்துக்க முடியும்? 1950 பிறந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக அர்ப்பணித்து 23 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக, இந்தியாவுடைய பிரதமராக 23 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மனிதன் எங்கே? அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் மோடியை பார்த்து மோடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்கிறான். இந்த மனிதன் எங்கே? கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் என்கின்ற ஒரே ஒரு தகுதியை வைத்துக் கொண்டு அவங்க பேசுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளை, எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்? ஓ, பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரி. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. யாரை இந்திய ஜனாதிபதியாக நியமிக்க வேண்டும் என்று ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது அந்த ஒரு வாய்ப்பையும் கூட இஸ்லாமியர் APJ Abdul Kalam ஐயாவுக்கு கொடுத்தார்கள். இரண்டாவது முறை அவருக்கு பதவியை நீட்டிக்க செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிர்த்தார். கலாம் என்றால் கலகம் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சி பட்டியலின மக்களுக்கு எதிரிங்களாமா? என்ன அநியாயம் பாருங்க. 76 பேர் நம்ம கேபினெட்ல இருக்கிறாங்க. 76 பேர் மத்திய அமைச்சர்கள், 11 மத்திய அமைச்சர்கள் பெண்கள், 12 மத்திய அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். சமூக நீதி இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க தாய்மார்களே. 76 பேர் இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றுல 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர் இருக்கிற சரித்திரம் இருக்குங்களா? காங்கிரஸ் இத்தனை காண்டமாக ஆண்டார்கள், கொடுத்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தயாநிதி மாறன் அமைச்சராக்கு, அழகிரி அமைச்சராக்கு, இவங்கள் அமைச்சராக்கு, கனிமொழி அமைச்சராக்கு. ஆனால் நாங்கள் பட்டியலின சகோதர சகோதரிகளை அமைச்சராக்கி அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக நீதி. அருமை சகோதர சகோதரிகளே, மோடி அவர்களுக்கு 2 முறை வாய்ப்பு கிடைச்சதுங்க. இந்திய ஜனாதிபதி யாரை கொடுக்க வேண்டும் என்று 2 முறை வாய்ப்பு கிடைத்தது. முதல் வாய்ப்பு பட்டியலின சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு முதல் வாய்ப்பை கொடுத்து ஜனாதிபதியாக அமர வைத்தார். இரண்டாவது வாய்ப்பு பழங்குடியின சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை அமர வைத்து அழகு பார்த்தோம். இது சமூக நீதி இல்லைங்களா தாய்மார்களே? இன்னைக்கு இவங்க எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் வந்து பேசுறார். என்ன தகுதி இருக்குதுங்க? அந்த குடும்பத்திலே 3வது தலைமுறை அரசியல்வாதி என்கின்ற தகுதி, அதை தவிர என்னங்க ஐயா தகுதி இருக்கு? இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கஷ்டப்பட்டு தகுதியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். கூலி வேலை செய்தாலும் கூட கூலி வேலை செய்து சம்பாதித்து சாப்பிட்டு விட்டு நின்று இருக்கிறோம். அந்த கூட்டத்துல விவசாயம் செஞ்சாலும் விவசாயம் செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். 4 காசு சம்பாதிச்சாலும் கூட உழைத்து சம்பாதித்து விட்டு நிற்கின்றோம். திமுக குடும்பத்துல உழைச்சு சாப்பிட்டு யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு மு க ஸ்டாலின் நீங்க பாத்தீங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் உழைச்சு சாப்பிடுறாருங்களா? பணம் எங்கிருந்துங்க வருது?
இவர்கள் வந்து நமக்கு சொல்லுகின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சமூக நீதி பாடம் எடுக்கிறாங்க. இதை விட வெட்கக்கேடான அரசியல் நான் பார்த்ததே இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள், நாங்கள் இங்கே நிற்பது ஒரு ஒரு ஏழை தாயும் கூட மத்திய அரசுடைய திட்டம் வர வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை ஏங்க அந்த தேர்தலில் போட்டி போடுறான்? இப்பதான் 234 தொகுதி போயிட்டு வந்தங்கம்மா, நடந்து போயிட்டு வந்த 8 மாசம் ஆச்சு. வீட்டில இருந்து ஜூலை 28ஆம் தேதி கிளம்பின, பிப்ரவரி 27ஆம் தேதி பல்லடத்துல முடிச்சு எதுக்குமா போனேன்? இந்த மண்ணிலே ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடந்தேன். இப்ப இல்லை என்றால் தமிழகத்தில் எப்பொழுதுமே அரசியல் மாற்றம் முடிச்சோன்னே இப்ப தேர்தல் நிக்கிறீங்க, எதுக்குங்கம்மா? மோடி அவர்கள் மூன்றாவது முறை இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி நம்ம ஊரை வளர்க்கவில்லை என்றால் எப்பங்கம்மா வளரப்போகுது? விவசாய பெருமக்கள் விவசாயம் பண்றீங்க, ஒரு ஹெக்டர் யூரியா, ஒரு யூரியா மூட்டை எவ்வளவுங்கண்ணா? 45 கிலோ 262 ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க கடையில. அதனுடைய அடக்க விலை என்னங்கன்னா 3100 ரூபாய். உக்ரைன்ல இருந்து வருதுங்க, ரஷ்யால இருந்து வருது பொட்டாஷ். யூரியா ஒரு 45 கிலோ மூட்டை 3100 ரூபாய் மூட்டைங்க, 262 ரூபாய் கொடுக்கிறோம். ஒரு மூட்டைக்கான மானியம் மட்டுமே 2800 ரூபாய். ஒரு ஹெக்டர்ல நம்ம யூரியா போட்டு விவசாயம் பண்றீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூரியா மானியம் மட்டுமே 8900 ரூபாய்ங்க. இந்த கணக்கில் எங்கேங்க கணக்கு போடுறது? இதை நாங்கள் எங்கேயும் பெருமை பீத்திக் கொள்ளவில்லை. இது உங்கள் பணம், திரும்ப உங்களுக்கு கொடுக்கிறோம். உங்கள் பணம். மோடி ஐயா எல்லா பணத்தையும் அக்கௌண்ட்ல அனுப்பிச்சிருவாங்க. எங்கேயுமே கட்சிக்காரங்களை விட மாட்டாங்கம்மா, எல்லா அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 60,000 கோடி சம்பளம் கொடுத்துருக்கோங்கம்மா. 10 ஆண்டுகள்ல 60,000 கோடி சம்பளம் கொடுத்துருக்கோம். 2014 ஒரு நாள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சம்பளம் எவ்வளவுங்க? 164 ரூபா. இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட சம்பளம் போன வாரம் 284 ரூபாய். மோடி ஐயா உயர்த்தி 319 ரூபாய் உயர்த்தி இருக்கிறோங்கம்மா. ஒரு வாரத்துக்கு முன்பு 284 இருந்து 319. எங்கேயாவது பாரதிய ஜனதா கட்சிக்காரன் யாராச்சும் வந்து உங்க வீட்டுக்கு வெளியே செல்ஃபி எடுத்து இது நாங்க தான் கொடுத்தோம், இது எங்க பணம், இது உங்க பணங்கம்மா, நீங்க உழைச்சு சம்பாதிக்கிறீங்க, உங்க பணத்தை உங்க வங்கி கணக்குல மோடி ஐயா போட்டுடுறார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்து பெருமை பீத்தக்கூடிய கட்சி கிடையாது. நாங்க இவ்வளவு கொடுத்தோம், லட்சம் கொடுத்தோம், 1000 கொடுத்தோம், 2000 கொடுத்தோம், உங்க பணம் அது. உங்க பணத்தை வைத்து எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது உங்களுடைய உரிமை, உங்களுடைய வங்கி கணக்குக்கு அது வருது. இவன் 1000 ரூபாய் கொடுத்து இவன் பேசுற பேச்சு இருக்கு. துரைமுருகனுடைய பையன் பேசுறாரு, வெள்ளூருடைய பாராளுமன்ற வேட்பாளர், தமிழ்நாட்டுல பெண்கள் எல்லாம் பல பலன்னு இருக்காங்களாமா. பழைய செருப்படுத்தி எந்த பெண்மணி அங்க அடிக்கல, எல்லாம் அமைதியா இருந்தாங்க. அன்னைக்கு எதுக்கே பல பலன் இருக்காங்களா? இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டோமா? இதெல்லாம் கேட்டீங்களா டிவியில? அரசு பேருந்தில் ஏறிட்டீங்கன்னா பொன்முடி சொல்றாரு, ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன், ஓசியில தான் நான் போனேன். என்னங்க சமூக நீதி? என்னங்க சமூக? இதை விட ஒரு தாய்மாரை ஒரு கட்சி கேவலப்படுத்த முடியுமா? நான் உங்க முன்னாடி முறையிடுறேங்க. மோடி ஐயாவின் முன்பு நான் மோடி ஐயா பக்கத்துல பல டைம் நின்றுக்கிறேங்க. ஒரு தாய்மார் காலில் விழுந்து அவர் கோபம் வந்துடும், அவர் தாய்மார் காலில் விழுவார். ஒரு தாய்மாரை மோடி அவர்கள் மதிக்கக்கூடிய மாண்பு அது. எந்த பெண்ணும் கூட, எந்த தாய்மாரும் கூட, எந்த வயதாக இருந்தாலும் கூட மோடி ஐயா காலிலே விடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அவர் போய் காலில் விழுவார். அது மோடி.
இவங்கெல்லாம் வெறும் குடும்ப ஆட்சியில இன்சியில வச்சுக்கிட்டு நமக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டாங்க, ஓசியில பஸ்ல போறாங்கன்னு பேசுறாங்க. அதனால அருமை சகோதர சகோதரிகளே, திமுக என்கின்ற தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும், ஒழித்து கட்ட வேண்டும். திமுக நீங்க விடக்கூடாது. புரட்சி தலைவர் இருக்கும் வரை திமுக விட்டாருங்களா? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை திமுக என்கின்ற கட்சியை கதவடைத்து வெளியே வைத்திருந்தார். சகோதரிகளை, பாராளுமன்ற தேர்தல் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முதலமைச்சர் திமுக செய்ய மாட்டாராமா? திமுக மந்திரி செய்ய மாட்டாங்களாமா? திமுக உள்ளாட்சி பதவி செய்ய மாட்டாங்களாமா? ஆனா திமுக எம்பிக்கு ஓட்டு போட்டா செஞ்சிருவாங்களாமா? இதை விட காமெடி எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாது, எம்பிக்கு திமுக உதயசூரியன்ல ஓட்டு போட்டா வந்து செஞ்சிருவாங்களாம். அம்மா புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்திய பிரதமருக்கான தேர்தல். நம்ம விளையாடக்கூடாதுங்கம்மா. நாட்டினுடைய இறையாண்மையோடு விளையாடக்கூடாது, குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு விளையாடக்கூடாது. இந்தியாவோட இறையாண்மை, அந்த சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு தகுதி வேணுங்கம்மா. அந்த தகுதி என்பது சேத்துல மண்ணுல பிறண்டு பசியோடு இருந்து ஏழை தாயினுடைய வயிற்றிலே வளர்ந்து இந்தியா முழுவதும் சுற்றி திரிந்து ஞானம் அடைந்த நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறதே தவிர இந்த குடும்ப கட்சிகளுடைய அப்பா பேர் அம்மா பேர் பற்றி வர்றவங்க யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அன்பு சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, பெரியார்கள், இதனால் நான் பணிவன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இது முக்கியமான தேர்தலுங்க அம்மா, வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வைக்கக்கூடிய தேர்தல். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான், சபதம் எடுத்து நின்று கொண்டிருக்கின்றான். அரசியல் மாற்றத்தை நடத்தி காட்ட முடியும், ஏழை சமுதாயத்தை முன்னேற்ற முடியும் என்று சபதம் எடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறான். ஐயா, எங்கிட்ட உங்ககிட்ட கொடுக்குறதுக்கு எங்கிட்ட அன்பு மட்டும்தாங்க ஐயா இருக்கு, உழைப்பு இருக்கு, அர்ப்பணிப்பு இருக்கு. உங்க குழந்தைகளை அடுத்த 25 ஆண்டுகள் நான் பாத்துக்கிறேங்க ஐயா. இதை தவிர கொடுக்கறதுக்கு எங்கிட்ட எதுவும் இல்லைங்க ஐயா. அன்பு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கின்றேன். அண்ணா, அடுத்த 25 வருஷம் நீங்க சொல்லுங்க, உங்க குடும்பத்தை பக்கமே போகாதீங்க, உங்க குழந்தைய பாத்துங்க, நான் பாத்துக்கிறேங்க. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக இது என் கடமை. அதை தாண்டி இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு 500 ரூபாய் கொடுக்கறதுக்கு எனக்கு வராதுங்க ஐயா, பழக்கம் இல்லை. அதெல்லாம் தவறுன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனை ஆடு மாடை போல் விலை பேசுவதை தவறு என்று நினைக்கின்றேன் நான். ஆனால் அருமை சகோதர சகோதரிகள், எனக்கு நம்பிக்கை இருக்கிற தங்க சுரங்கத்தை கொட்டினாலும் நீங்கள் அண்ணாமலையின் பக்கம் நிற்பீர்கள். தங்கத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய வைரத்தை வந்து இந்த ஊரில் கொட்டினாலும் கூட நீங்கள் தாமரையின் பக்கம் இருப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்த 2 நாட்கள் அவங்க உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், எனக்காக நீங்க பிரச்சாரம் பண்ணணும். எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணும். கட்சியை தாண்டி, ஊரை தாண்டி, ஜாதி காக்கி சட்டை போட்ட உடம்புங்கம்மா அது, எனக்கு ஜாதி எல்லாம் தெரியாது. காக்கி சட்டை போட்ட பிறகு அனைவரையும் சமம் என்று பார்க்கக்கூடிய உடம்பு இது. காக்கி சட்டை போட்டு வாழ்ந்தவன் 10 ஆண்டு காலம் காவல்துறையில கண்ணியமாக பணியாற்றியவன். ஜாதி வட்டத்துக்குள்ள நான் போக விரும்பலை. ஆனால் அருமை சகோதர சகோதரிகளை, என்னோடு நீங்கள் நிற்க வேண்டும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த 2 நாட்கள் எனக்காக நீங்க பிரச்சாரம் பண்ணணும். எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணும்.
நிக்கலீங்க ஐயா, நல்ல மனிதனாக நிற்கின்றேன் நான். 38 ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையை கம்பீரமாக கண்ணியமாக வாழ்ந்திருக்கிறேன். எங்கேயும் கூட ஒரு கரும்புள்ளி வைக்கும் அளவுக்கு சொல்லும் அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை வாழவில்லை. அதனால் நீங்க எனக்கு ஓட்டு போடுறீங்கன்னா பெருமையா காலரை தூக்கிட்டு ஓட்டு போடுங்க ஐயா. எந்த தப்பும் இல்ல, ஊழல் பண்ணல, கஞ்சா காசை கொண்டு வந்து 500 ரூபாய் பணம் கொடுக்கலீங்க ஐயா. இன்னொருத்தனுடைய பணத்தை திருடி வந்து ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்கல. நேர்மையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அரசியலை மாற்ற முடியும் என்று நிற்கின்றேன். எனக்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டு கம்பீரமா போடுங்க, காலை தூக்கி விட்டுட்டு போடுங்க ஐயா, யாருக்கும் பயப்படாம போடுங்க. இப்போ அரசியல் மாற்றம் வரவில்லை என்றால் எப்போ வராது. அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். இது நமக்கான காலம், சாமானிய மக்களுக்கான காலம், விவசாயிகளுக்கான காலம். 5 வருஷம் மோடி இருப்பார் ஆட்சியில, கெட்டியா புடிச்சுக்கலாம். எத்தனை வீடு வேணுங்க ஐயா? நான் வாங்கிட்டு வரேன் மோடி வீடு. விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் வேணும்? ஆயிரம் ஆயிரம் கோடி நான் வாங்கிட்டு வர்றேன் உங்களுக்கு. தார் சாலை, ஆரம்ப சுகாதார நிலையம், இது வேணும் அது வேணும், அது என்னை நம்பி விடுங்கள். நான் மோடி ஐயாட்ட பேசி அதை வாங்கி கொண்டு வருகின்றேன். அது என்னுடைய வேலைங்க ஐயா. அதனால் அருமை சகோதர சகோதரிகளை, நீங்கள் எல்லோரும் தாமரையின் பக்கம் நிற்க வேண்டும். உங்களுடைய முழு ஆதரவும் கூட தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும், உங்கள் பேரன் அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும், உங்கள் பையன் அண்ணாமலைக்கு இருக்க வேண்டும். நான் ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டியவன், அதனால்தான் உங்கள் வீட்டு பிள்ளை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். என்னோடு நீங்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு இல்லைங்க, அடுத்து 25 வருஷம் கூட நீங்க இருக்கும். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வணக்கம். பாரத் மாதா.